திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது இரண்டாம் பத்தில் மூன்றாம் திருவாய்மொழி. இறையின்பம் நுகர்ந்து உசாத்துணையான வான் அடியார்களுடன் எப்போது கூடப்போகிறோம் என்கிற வேண்டுகோளோடு தலைக்கட்டுதல் முடித்தல். இந்த பதிகத்தில் கடைசியில் இதை சொல்றார் நம்மாழ்வார். பொதுவாக என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். ஊனில் வாழ் உயிரே உன்னை பெற்றது நல்லதாயிற்று. வானுலார் பெருமான் மதுசூதன் என்னம்மான் தானும் யானும் தேனும் பாலும் நெய்யும் கண்ணலும் அமுதும் ஒத்து கலந்து ஒழிந்தோம். ஒத்தாரும் மிக்காரும் இல்லாதவனே மா மாயனே எப்பொருட்கும் உயிரானவனே என்னை பெற்ற தாயாய் தந்தையாய் அறிவூட்டும் ஆசானாய் இருப்பவனே நீ செய்தன அடியேன் அறியேனே. குறளாய் நிலம் மாமலி மூவடியென்னு வஞ்சித்தவனே எனதாவியுள் கலந்து அறியாக்காலத்துள்ளே அடிமைக்கண் அன்பு செய்வித்து அடியேனை வைத்தாய். பொழிலேழும் உண்ட எந்தாய் எனதாவியுள் நீ கலந்த பெரு நல்லுதவிக்கு கைமாறாக எனதாவி தந்தொழிந்தேன். இனி மீள்வது என்பதில்லை. எனதாவியின் ஆவி நீ என்றானபின் நான் யார், எனது ஆவியார், எல்லாம் நீதானே. பொழிலேழும் ஏனமொன்றாய் கோட்டில் வைத்த பிரானே ஞாலங்களால் உணர இயலாத எந்தாய். கனிவார்க்கு மோட்சம் கனிவானவர்க்கு மோட்சம் என்கிற வீட்டின்பம் அளிப்பவனே. கடல் கிடந்த அமுதே எனது வாழ்முதலே உன்பாதம் சேர்ந்தேனே. சேர்ந்தார் தீவினைகட்கு அரிநஞ்சை நிலை பெற்ற ஞானத்தை தனக்கு என தீர்ந்தார் தம்மனத்து பிரியாத அரு உயிரை சோர்ந்து போவதைப் போக்கும் சுடரை அரக்கியை மூக்கு ஈர்ந்தாயை அடியேன் அடைந்தேன். முறைப்படி மீட்டப்பட்ட யாழ் நரம்பினின்று எழும் இசைச்சுவையே பல நல்லார் பயிலும் பரனே பவித்திரனே கண்ணலே அமுதே கார்முகிலே என் கண்ணா நின்னல்லால் இலேன் காண் என்னை நீ குறிக்கொள்ளே.
உரிக்கொண்ட வெண்ணெய் பால் ஒளித்து உண்ணும் அம்மான் பின் நெறிக்கொண்ட நெஞ்சனாய் பிறவித்துயர்கடிந்தேன். கூர்மையான அறிவாலும் யுகமுக யுகம் யுகமாய்ச் செய்த தவத்தாலும் மட்டுமே பெறக்கூடிய இப்பலனை பெருமான் அருளினாலே இப்பிறப்பே சில நாளில் எய்தினேன் யான். செடியார் நோய்கள் கெட வாசம் மிகு தன்னந்துழாய் கண்ணன் விண்ணவர் பெருமான் ஒப்புடையோர் எவரும் இல்லாத பரமன் பவித்திரன் சீர் படிந்து குடைந்து ஆடி வாய் மடுத்து பருகிக் களித்தேனே. களிப்பும் கவர்வும் அற்று பிறப்பு பிணி மூப்பு பிறப்பு அற்று ஒளிக்கொண்ட சோதியுமாய் சுடராழி சங்கேந்தி வான் இந்நிலம் அளிக்கின்ற மாயப்பிரான் அடியார்கள் குழாங்களையே கூடுவது என்னுகொலோ. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.